அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 99, சான்றாண்மை. குறள் எண் 987. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்தக்கால் என்ன பயத்ததோ சால்பு. தமக்கு துன்பம் செய்தவருக்கும் நன்மைகளையே செய்யாவிட்டால் சான்றோரின் சால்பால் என்ன பயன்? தமக்கு துன்பம் செய்தவருக்கும் நன்மைகளையே செய்யாவிட்டால் சான்றோரின் சால்பால் என்ன பயன்? குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.